வணக்கம். தேவர் தொலைக்காட்சி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று நமது தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை நேர்காணல் செய்ய இருக்கின்றோம். ஐயா வணக்கம்.
சின்ன கலைவாணர் தம்பி விவேக் மற்றும் இந்திய மக்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா, இந்த தலைமுறை குழந்தைகளுக்காக உங்களின் அறிமுகம் தேவைப்படுகிறது.
அடியேன் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி பக்கத்தில் உள்ள பசும்பொன் கிராமத்தில் பிறந்தேன். என்னோட அப்பா பேரு உக்கிரபாண்டித்தேவர், அம்மா பேரு இந்திராணி. பிறந்த ஆண்டு 1908 அக்டோபர் மாத கடைசியில் பிறந்தேன். அதாவது அக்டோபர் 30ஆம் தேதி.
ஐயா, முத்துராமலிங்க தேவர் என்று பெயர் வைக்க ஏதேனும் காரணம் இருக்கா, அல்லது பொதுவாக பெயர் வைத்தார்களா?
காரணம் இருக்குது தம்பி. சிறைமீட்ட தேவரின் மூன்றாவது மகன் ஆதி முத்துராமலிங்க தேவர். ஆதி முத்துராமலிங்க தேவரின் மகன் வெள்ளைச்சாமி தேவர். வெள்ளைச்சாமி தேவரின் மகன் உக்கிரபாண்டித்தேவர். உக்கிரபாண்டித்தேவர் மகன்தான் அடியேன். வீரம், விவேகம், நேர்மை இதுக்கு சொந்தக்காரராக வாழ்ந்தவர் ஆதி முத்துராமலிங்க தேவர். அவர் பெயரையே வைக்க வேண்டும் என்று சொந்தக்காரங்க ஆசைப்பட்டதால இந்த பெயரை வைத்ததாக கூறினார்கள்.
இந்நிகழ்ச்சியை வழங்குபவர்கள் பசும்பொன் நேச்சுரல் ஃபுட்ஸ். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் தேவரய்யா நிகழ்ச்சியில் பசும்பொன் தேவரின் மூலமாக அவரது வாழ்வில் கடந்து வந்த பாதைகளை அறிய இருக்கின்றோம். இன்று அண்ணாமலையார் தீப திருநாளை முன்னிட்டு நிகழ்ச்சியின் முன்னோட்டத்தை தொடங்கியுள்ளோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். இந்நிகழ்ச்சியை ஒவ்வொரு குழந்தைகளும் பெரியவர்களும் அறிந்து கொள்ள அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். Thevar TV YouTube சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து வாருங்கள். நன்றி, வணக்கம்.